நானும் பல தேர்தலில் நின்ற போது ஒரு காலத்தில் எம்ஜிஆரோடு நான் நெருக்கமாக இருந்தவன். எங்கள் தொகுதியிலே அவர் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுகிற போது அவருடைய செல்ல பிள்ளையாக இருந்து அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிற வரை, குண்டடிப்படுகிற வரை தேர்தல் பிரச்சாரத்திலே அவரோடு பிரச்சாரம் செய்தவன் நான். அதற்கு பின்னால் 71 தேர்தலிலும் எங்கள் தொகுதியிலே போட்டியிட்டார். அந்த தேர்தலிலும் நான் எம்ஜிஆரோடு பயணம் செய்திருக்கிறேன். எம்ஜிஆர் வருகிறார் என்று சொன்னால் இந்த வீதியிலே ஒரு ஆள் கூட இருக்க மாட்டார்கள். அவர் வந்து சேர்ந்தவுடன், அந்த வேன் வந்து நின்றவுடன் ஈசல்களைப் போல, புற்றீசலைப் போல தாய்மார்கள் ஓடோடி வந்து அவரை வரவேற்ற காட்சியை தமிழ்நாட்டிலே நான் பார்த்திருக்கிறேன். அதற்கு பின்னால், எம்ஜிஆருக்கு பின்னால் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு காட்சி காண முடிகிறது என்று சொன்னால் அது தளபதி மு.க. ஸ்டாலினுக்குத்தான் என்பதை எண்ணி பார்க்கிற போது எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். ஒரு காலத்திலே எம்ஜிஆர் போனதற்கு பிறகு பொட்டியை உடைச்சாலே பயமாக இருக்கும். ஆண்கள் பொட்டியை உடைச்சா நமக்கு லீடிங் வரும், பெண்கள் பொட்டியை உடைச்சா மொத்தமும் காலியாகி லீட் பண்ணதையும் காலி பண்ணி ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. என்னை பொறுத்த மட்டும் நான் மயிலாப்பூரில் 84 போட்டியிட்டேன். ஆண்கள் பூத்திலே மட்டும் 12,000 ஓட்டு வித்தியாசத்தில் லீட் பண்ணுறேன். பெண்கள் ஓட்டு எண்ணி மொத்தமாக சேர்த்து பார்க்கிற போது 8,000 ஓட்டு பின்னாடி போய் 5,000 ஓட்டில் வளர்மதி வெற்றி பெற்றது. அப்படி ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு தாய்மாருடைய பூத்தை உடைத்த போது நான் எப்பொழுதும் ரொம்ப நாளுக்கு பிறகு இந்த தேர்தலில் தான் சீஃப் ஏஜென்ட்டாக போனேன். ஒவ்வொரு பெட்டியாக இவிஎம் பாக்ஸ் வந்தபோது பார்த்தபோது 70% of the ladies are voted for DMK. ஆண்கள் கூட கொஞ்சம் குறைவாக தான் போட்டாங்க. அதுக்கு பல காரணங்களுக்கு தான் அது மேடையெல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே அதை பார்த்தபோது எனக்கு ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் செல்ஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, 1967 திமுகவுக்கு இருந்த செல்வாக்கு, 71 திமுகவுக்கு இருந்த செல்வாக்கு மீண்டும் தளபதியினுடைய தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது என்ற உலகாயுதம் எங்களை போன்றோருக்கு ஏற்படுது. ஏன்னா நாங்கள் அதையும் பார்த்தவங்க, இதையும் பார்த்தோம். தேர்தலில் சில இடங்களில் நிற்பதற்கே பயப்படுவார்கள். சீட்டு வலியை கொண்டு போய் கொடுத்தா கூட சரண்டர் பண்ணிட்டு போகிற காலமெல்லாம் திமுக உண்டு. ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கருத்து கணிப்பெல்லாம் வந்தது. கருத்து கணிப்பு வந்தோடனே நம்ம ஆளுங்களாம் ரொம்ப சோர்வாயிட்டாங்க. காரணம், திட்டமிட்டு மோடி மீடியா, ஒரு மீடியா விடாமல் அத்தனை பேரும் மோடி தான் வெற்றி பெறுவார், தமிழ்நாட்டிலே 13 இடங்கள் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்றெல்லாம் சில டிவிகள் சொன்னன. அந்த வந்தபோது நான் அறிவாலயத்திலிருந்து எனக்கே கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டு வீட்டுக்கு போய்விட்டேன். புதிய தலைமுறை உடனடியாக இடத்திலே தொடர்பு கொண்டு, நீங்கள் ஒரு பைட்டு கொடுக்கணும் சார், ஒரு பேட்டி கொடுக்கணும், இந்த கருத்து கணிப்பெல்லாம் வச்சிருந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் பயந்துட்டாங்கன்னு சொல்லுவான். இந்த பிரஸ்காரங்கிட்ட மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நானும் தங்கம் தென்னரசை மட்டும் அதில் மாஸ்டர் பண்ணிவிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் ஆட்சியை பற்றி அவரை விடுவார், மற்ற அண்ணாமலை மற்ற மலையெல்லாம் பார்க்கறது தலைவர் என்ன விட்டுருவார். அவர் ஒரு ஆங்கிள், நான் ஒரு ஆங்கிள். அவர் வந்து நிர்வாகத்தை சொல்லுவார், நான் கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக பேசுவேன். கட்சி தொண்டனுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுவேன். அவன் என்ன பேசுகிறானோ அதான் நான் பேசுவேன். அந்த அடிப்படையில் நாங்கள் எங்கள் இருவரையும் கலைஞர் அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார், தலைவர் அவர்கள் யூஸ் பண்ணுவார். அந்த பேட்டி வந்த உடனே என்னை பார்த்து கேட்டார்கள். நான் சொன்னேன், இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு இது புதுசாக இருக்கலாம், இந்த கருத்து கணிப்பெல்லாம் நாங்கள் பல வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தோம். 1971 நடைபெற்ற தேர்தல் அண்ணா மறைந்த பிறகு நடந்த தேர்தல். அந்த தேர்தலிலே 67 எங்களோடு இருந்த ராஜாஜி பெருந்தலைவர் காமராஜரோடு கை கோர்த்து கொண்டார். சோ என்கிற புது மனிதர் அரசியலிலே பிரவேசம் செய்து ஒரு ராம்லீலா மைதான வரலும் கூட்டம் போட்டு சொன்னாங்க. 3 பேரும் பிரச்சாரம் செய்தார்கள். கடற்கரையில் அவர்களுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து நானே பயந்து விட்டேன். நான் மட்டுமல்ல, தேர்தல் முடிந்து இப்பொழுது ஒரு 45 நாள் ஆட்சி ஓட்டு என்றது. அந்த 71 ஒரு 20 நாள் ஆட்சி ஓட்டு என்றது. இடைப்பட்ட இந்த 20 நாட்களுக்குள்ளாக திமுக தோற்றுவிடும், காமராஜர் தான் முதலமைச்சராக வருவார் என்று உளவுத்துறையின் மூலமாக, அன்றைக்கு டிஜிபி எல்லாம் கிடையாது, ஐஜி தான். ஐஜி RM Mahadevan ஒரு வகையில் எனக்கு சொந்தக்காரர் தான், அவர் ஐஜி. அதே போல இபி ராயப்பா என்கிற ஒரு சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார். யார் அந்த இபி ராயப்பா என்றால், கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டவுடன், இதெல்லாம் வரலாறு, இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியணும். ஐசிஎஸ் என்று ஒரு பதவி இருந்த ஐஏஎஸ்க்கு முன்னாடி the last ICS ஒருத்தர் இருந்தார். அவர்தான் மணி என்று அவருக்கு பெயர். அவருடைய மணி என்ற ஸ்பெல்லிங்கே MANIன்னு போட மாட்டார், MONEY என்று போடுவார். மணி MEM ICS போடுவார். He was the last ICS.
நியாயப்படி சட்டப்படி அவருக்கு தான் சீஃப் செக்ரட்டரி போஸ்ட் கொடுக்க வேண்டும். கலைஞர் அவர்கள் அந்த முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்தவுடன் இதுவரையில் இந்த பதவியில் உட்கார்ந்த அத்தனை பேரும் பிராமணர்கள். ஆகவே ஒரு பிற்படுத்தப்பட்டவனை அந்த இடத்துல உட்கார வைக்க வேண்டும் என்று எண்ணி பல பேரை சூப்பர் சீட் பண்ணி பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இபி ராயப்பாவை சீஃப் செக்ரட்டரியாக ஆக்கி இவர் கோர்ட்டுக்கிட்டு போய் ஏதாவது செய்து விடக்கூடாது என்பதற்காக அன்றைக்கு தான் பிளானிங் கமிஷன் என்ற ஒன்றை உருவாக்கி ஃபர்ஸ்ட் பிளானிங் கமிஷனுடைய சேர்மனாக ஐசிஎஸ் மணி அவர்களை போட்டு chief secretary equivalent to the rank of chief secretary என்று போட்டு அதை கண்டுபிடித்து கொடுத்தவரே நம்முடைய தலைவர் கலைஞர் தான். அப்படிப்பட்ட இபி ராயப்பாவும் ஆர்.எம். மகாதேவனும் நேரடியாக காமராஜர் போய் சந்தித்து நீங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறீர்கள், பதவி பிரமாணம் எப்படி செய்யலாம் என்றெல்லாம் பேசிவிட்டார்கள். பத்திரிகையிலே செய்தி வந்தது. ஆனால் அருமை நண்பர்களே, அந்த 71 தேர்தலில் அது மட்டுமல்ல, தந்தை பெரியார் ராமரை செருப்பால் அடிச்சிட்டார். இது ஒரு பக்கம் எங்க பார்த்தாலும் பிரச்சாரம். இத்தனைக்கும் மத்தியிலே கலைஞர் அவர்களும் அன்றைக்கு எம்ஜிஆர் நம்மோடு இருக்கிறார். எம்ஜிஆர் பக்கத்திலே நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். எம்ஜிஆரே நடுங்கி விட்டார். ஆனால் 67 விட ஒரு 7000 ஓட்டு அவர் கம்மி அடுத்த 71. அப்பொழுது எம்ஜிஆர் சொன்னார், என்னையா அப்படின்னா வருது, நம்ம ஜெயிப்போமான்னார். என்ன யார் தோத்தாலும் நம்ம ஜெயிக்கிறோன்னே அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கு பின்னாலே ஓட்டுகள் எண்ணி முடிக்கப்பட்ட பிறகு 1971 வரலாறு காணாத வெற்றியை பெற்றோம். 184 இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று காட்டியது. 25 நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டோம். ஒரே ஒரு பெருந்தலைவர் காமராஜரை தவிர 24 தொகுதியில் நாம் வெற்றி பெற்றோம். ஏன் இதை நான் அந்த டிவியிலே சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் பயப்பட, நான் சொன்ன மாதிரியே நடந்தது. இன்னொன்றும் சொன்னேன், மோடி அவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார், அயோத்தியை வைத்து அயோக்கியத்தனம் செய்கிறார் என்றெல்லாம் சொன்னேன். நிச்சயமாக சொல்கிறேன், அயோத்தியிலே அவர் வெற்றி பெறுகிறாரா என்பது சந்தேகம் என்று பத்திரிகை செய்தி வருகிறது என்று சொன்னேன். நான் எந்த வேளையிலே சொன்னேனோ அல்லவோ, அயோத்தியிலே ராமர் கோயிலை கட்டிய இடத்துல bjp தோற்று இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது என்பது வரலாறு இன்றைக்கு நிகழ்ச்சி. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த ஊரில் இருக்கிற நம்மெல்லாம் போனோம் ராமர் கோயிலுக்கு. ஆனால் அந்த ஊருக்காரனுக்கு விருதுநகரில் என்ன நடக்குது என்று சென்னையில் இருக்கிறவனுக்கு தெரியாது, மதுரையில் இருக்கிறவனுக்கு தெரியாது. உள்ளூர் வாசிகளுக்கு தான் நான் யோக்கியனா யார் யார் யோக்கியன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஊரில் என்ன நிலவரன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதுபோல அயோத்தியிலே ஒரு ராமர் கோயிலை கட்டுவதற்கு முன்பாக மோடி 30 ராமர் கோயிலை இடித்திருக்கிறார்.
பத்திரிகை இந்துஸ்தான் டைம்ஸ் எழுதியது, 13 temples in Ayodhya was bulldozed by bjp government. அதாவது 30 கோயில்களை இடித்து அங்கே ஒரு ராமர், இப்போ நம்ம ஊரில் எப்படி பிள்ளையார் கோயில் தெரு தெருக்கு இருக்கிறதோ அதுபோல் அயோத்தியிலே ஒவ்வொரு மூலையிலும் ஒரு ராமர் கோயில் இருக்கும். இங்கே தான் ராமர் பிறந்தான்னு ஒரு கோயில் வச்சுருவோம், அங்கே தான் ராமர் பிறந்தான்னு அங்கே ஒரு கோயில் வச்சுருவோம். இப்படி 30 கோயில்கள் இருந்தது. இந்த 30 கோயிலையும் இடித்து பல குடிசைகளை அகற்றி பல வீடுகளை இடித்து அங்கே கோயில் கட்டியவுடன் அந்த தொகுதி மக்கள் அத்தனை பேரும் bjp க்கு எதிர்ப்பாக ஓட்டு போட்டு அங்கே இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்தார்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், செய்கிற காரியத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுத்திருக்கிறோம், அதனாலே என்ன பலன் என்பதை மிக அழகாக தங்கம் தென்னரசு குறிப்பிட்டார். ஒரு பெண்ணுக்கு சென்னையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு குடும்பத்தில் குறைஞ்சது 1000 ரூபாய் மிச்சமாகுது. அது மட்டும் இல்லை, கையை காட்டி நம்ம வீட்டுக்கு கார் நிறுத்தினா கூட கையை காட்டி நிறுத்த முடியாது. அரசாங்க பஸ்ஸுக்கு எங்கே வேணாலும் கை நீட்டி பக்கத்தெருவில் போய் இறங்குறதுனால இறங்கிக்கலாம். அப்படி ஒரு சலுகையை பெண்களுக்கு உருவாக்கி கொடுத்தார் தளபதி மு.க. ஸ்டாலின். அப்படி செய்ததனுடைய பலன் என்னவென்று கேட்டால், ஏன் செய்தார் என்று எண்ணி பார்த்தால் பல பழைய நிகழ்ச்சிகள் எல்லாம் என்னுடைய நினைவுக்கு வருகிறது.